உயர் நீதிமன்றத்தில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஜோதி, முருகனுக்கு இரண்டு மனைவியர் இருக்கலாம், ஆனால் ஒரு இடத்தில் மட்டும்தான் தீபம் ஏற்ற முடியும் என்று கிண்டல் அடித்திருக்கிறார். இந்நிலையில் இதற்கு இந்துக்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இன்று நடைபெறும் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு QR Code மற்றும் பாஸ் தேவையில்லை எனவும், விருப்பமுள்ள மக்கள் அனைவரும் சந்திக்கும் வகையில் காவல்துறை நீதிமன்றம் சொன்ன நிபந்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி மற்ற மாவட்டங்களில் அமல்படுத்தும் உதாரண மாடல் போல இன்றைய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செவ்வென முடிக்கப்பட்டுள்ளதாக தவெகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். பொம்மை லேப்டாப் கொடுத்து மாணவர்களை ஸ்டாலின் மாடல் அரசு ஏமாற்ற பார்க்கிறதா என அதிமுக பொதுச் செயலாளர் EPS கேள்வி எழுப்பியுள்ளார். 100 நாள் வேலை திட்டம் தொடர்பான புதிய மசோதா குறித்த அதிமுகவின் நிலைப்பாடு என்ன என்று கேள்வி எழுப்பிய முதல்வர் ஸ்டாலினுக்கு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai பதிலடி கொடுத்துள்ளார். மணல் மற்றும் கனிம வள கொள்ளை கும்பல் பணம் மற்றும் அரசியல் பலத்தால் மாஃபியா போல் செயல்படுவதாக கூறியுள்ள சென்னை ஹைகோர்ட், மணல் கொள்ளையை தடுக்க வேண்டியது சம்பந்தப்பட்ட மாவட்ட கலெக்டர்களின் பொறுப்பு என உத்தரவிட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவை மீறுவதற்கு சட்டம் ஒழுங்கு என்பது காரணமாக இருக்க முடியாது. அப்படி நடந்தால் அரசியல் சட்ட இயந்திரம் முடங்க வழிவகுத்துவிடும் என்று திருப்பரங்குன்றம் மலை தீபத்தூணில் தீபம் ஏற்றாதது குறித்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஹைகோர்ட் கிளை மதுரை நீதிபதி GR Swaminathan கூறியுள்ளார். RSS தலைவர் மோகன் பகவத் நேற்று துணை ஜனாதிபதி CP Radhakrishnan ஐ சந்தித்தார். RSS அமைப்பின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்களின் போது அந்த அமைப்பை உலகின் முதன்மையான தேசபக்தி அமைப்பு என்று துணை ஜனாதிபதி CP Radhakrishnan சமீபத்தில் பாராட்டியிருந்த நிலையில் இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. அணுசக்தி துறையில் தனியார் பங்களிப்பு, காப்பீடு துறையில் 100% அந்நிய நேரடி முதலீடு மசோதாக்கள் நேற்று Parliament இல் நிறைவேற்றப்பட்டது. ஆவண மோசடி வழக்கில் தண்டனை உறுதியானதை தொடர்ந்து மகாராஷ்டிரா விளையாட்டு இளைஞர் நலத்துறை அமைச்சர் Manikrao கோகடேவுக்கு நாசிக் நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது. Israel சென்றுள்ள மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் Jayashankar அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை நேரில் சந்தித்து இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து பேச்சு நடத்தினார்.